கேரளாவின் வயநாடு மாவட்டத்தில்
வயநாடு நிலச்சரிவில் சிக்கி இரண்டு தமிழ்
கேரளாவின் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு நாட்டையே உலுக்கி இருக்கும் நிலை.
வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்ட இடத்தின் அருகே உள்ள
வயநாட்டில் ஏற்பட்ட பயங்கர நிலச்சரிவில் சிக்கி தமிழ்நாட்டைச் சேர்ந்த மேலும் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார்.
வயநாட்டில் அடுத்தடுத்து ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி எண்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில்
கேரள மாநிலம் வயநாடு பகுதியில்
தற்போதைய அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவால் சுமார் ஐநூறு குடும்பங்கள் மாயம் என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது.
கேரளாவின் எழில் கொஞ்சும் பகுதி வயநாடு. ஆனால் இன்று அந்த மண் புதைந்த கண்ணீர் தேசமாய் மாறி நிற்கிறது. வெறும் நான்கே மணி நேரத்தில் ஏற்படுத்திய கனமழை நிலச்சரிவுதான் கேரளாவின் மிகச்சிறந்த சுற்றுலாத்தலமான வயநாட்டையே மண்ணுக்குள் புரட்டி போட்டுள்ளது. காட்டாற்று வெள்ளத்துடன் மலை உச்சியிலிருந்து அடித்து வரப்பட்ட பல்லாயிரக்கணக்கான ராட்சத பாறைகள் மற்றும் ராட்சத மரங்கள் அந்த பகுதியையே